சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனையும் அவரது சக வீரரும் இந்த ஆண்டு முடியும் வரை பூமிக்கு திரும்ப முடியாது என தகவல் வெளியாகியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது சக விண்வெளி வீரருமான வில்மோரும் மே மாதம் 5ஆம் தேதி அன்று ஒரு சோதனை பயணத்திற்காக விண்வெளி சென்றிருந்தனர். அத்துடன் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியாத நிலையும் தொடர்ந்தது. குறிப்பாக இந்த ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதியே பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டிய நிலையில் தற்போது 2 மாதங்களாகியும் அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இப்போதைக்கு பூமிக்கு திரும்புவது சாத்தியமில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களுடைய போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் முயற்சியில் பூமியில் இருந்த வண்ணம் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை பூமிக்கு திரும்ப வாய்ப்பில்லை என நாசா அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் 18ஆம் தேதி குரூ 9 என்ற திட்டத்தின் கீழ் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 4 பேர் கொண்ட குழுவை அனுப்புவதற்கு நாசா தீர்மானித்துள்ளதாக ஏற்கனவே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.